அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். திடீரென நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்த எதிர்க்கட்சி எம்பிக்கள். கொழும்பு தேசிய வைத்தியசாலை செல்வோருக்கு எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் இரவில் நடந்த பரபரப்பு சம்பவம், அதிரடி காட்டிய மக்கள். வெளிநாடுகளுக்கு சென்ற ஏழாயிரம் இலங்கையர்கள் உயிரிழப்பு. போலி நாணயத்தாள்களை அச்சிட்ட ஆசிரியை கைது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் இன்று காலை நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் வாகனம் ஒன்று தொடர்பான வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். இதன் காரணமாக சுஜீவ சேனசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்துள்ளனர். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, எதிர்க்கட்சி எம்பிக்களான மனோ கணேசன், தயாஸ்ரீ ஜெயசேகர, ரஞ்சித் மத்தும பண்டார, லக்ஷ்மன் கிரியல்ல, மரிக்கார், ஹர்ஷ டி சில்வா, பழனி திகாம்பரம், முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பலரும் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்ததுடன் உதய கம்மன்பில, கபீர் ஹாசிம் உள்ளிட்ட மேலும் பலரும் சுஜீவ சேனசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து நீதிமன்றத்திற்கு வருகை தந்துள்ளனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலை வளாகம் பாதுகாப்பு கொண்ட பகுதியான போதிலும் திருடர்களின் தொல்லை அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. வைத்தியசாலை வளாகத்தில் நடிகை தமயந்தி பொன்சேகாவின் கைப்பையை திருடர்கள் மிக நுணுக்கமாக திறந்து உள்ளே இருந்த பணம் மற்றும் வங்கி அட்டைகளை இன்று திருடி சென்றதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சம்பவமானது தமயந்தி பொன்சேகா வைத்தியசாலையின் மேல்தளத்திற்கு மருத்துவரை பார்க்க சென்ற போது நடந்துள்ளது. திருட்டு நடந்த நேரத்தில் லிப்டில் மக்கள் அதிகமாக இருந்ததாக கூறப்படுகிறது. திருடன் கவனமாக கைப்பையில் இருந்த பணம் மற்றும் வங்கி அட்டைகளை திருடி சென்றுள்ளான். தேசிய அடையாள அட்டையும் களவாடப்பட்டுள்ளது. அறுவை சிகிச்சைகள் மற்றும் பிற செலவுகளுக்கு பணம் செலுத்துவதற்காக சில சந்தர்ப்பங்களில் நகைகளை அடகு வைத்து பணம் எடுத்து பாமர மக்களின் பணத்தை பாதுகாக்கும் பொறுப்பு வைத்தியசாலை அதிகாரிகளுக்கு உள்ளது என்றும் தமயந்தி பொன்சேகா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற பெண்ணை வழிமறைத்து தங்க சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மதி மைதானத்திற்கு அருகாமையில் நேற்றிரவு ஏழு மணியளவில் வீதியால் பயணித்துள்ளார்.
இதன்போது இனம் தெரியாத கொள்ளையர்கள் இருவர் பெண்ணை வழிமறைத்து கழுத்தில் கத்தியினை வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்திருந்த நான்கரை பவுன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு இருபத்தி இரண்டு வயதுடைய தர்மபுரம் விசோமடு பகுதியை சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து இலங்கையர்கள் கடந்த பதினைந்து வருடங்களில் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்கள் தொடர்பான தகவல்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த பதினைந்து வருடங்களில் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அவற்றில் நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பது உடல்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ள போதும் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு உடல்கள் இன்னும் நாட்டுக்கு கொண்டுவரப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொண்டுவரப்பட்ட ஒரு உடல் இன்னும் உறவினர்களால் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலி நாணயத்தாள்களை அச்சிட்டு விநியோகித்த குற்றச்சாட்டின் கீழ் ஆசிரியை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை மொரட்டுவை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள பெண் மொரட்டுவை பிரதேச பாடசாலையொன்றில் நடன ஆசிரியராக கடமையாற்றுவதாக தெரிய வந்துள்ளது. மொரட்டுவை நகரில் பெண் ஒருவர் போலி நாணயத்தாள்களை மாற்ற முயற்சிப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அவ்விடத்திற்கு வந்த காவல்துறையினர் குறித்த பெண்ணை கைது செய்து விசாரித்துள்ளனர். அதன்போது அவரிடமிருந்து ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்கள் பத்து கைப்பற்றப்பட்டுள்ளது. அதனையடுத்து அவர் வசித்த வீட்டை சோதனையிட்ட போது ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்கள் பத்தொன்பது மற்றும் அவற்றை அச்சிடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட அச்சு இயந்திரம் என்பன காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் அறிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.